ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவிலே மக்களுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்க விரும்புகின்றேன். நான் ஒரு காணொலியிலே சித்தருடைய பாடலை குறிப்பிட்டு அந்த பாடல் கூறும் கருத்து, நான்காவது திசையாக சனி திசை வந்தாலோ, ஐந்தாவது திசையாக புதன் செவ்வாய் திசை வந்தாலோ, ஆறாவது திசையாக குரு திசை வந்தாலோ, அல்லது ஏழாவது திசையாக ராகு திசை வந்தாலோ, அந்த திசையிலே அவர்களுடைய உயிர் பிரிவதற்கு 80% வாய்ப்பு இருக்கிறது. கிரக பலம் பெற்ற அன்பர்கள் மட்டுமே தப்பிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு காணொளி வெளியிட்டிருந்தேன். சிலர் கேட்கும் கேள்வி, பல லட்சம் பேர் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே பிறந்தால் நாலாவது திசையாக சனி திசை வரும், அனைவருமே சனி திசையில் இறந்து விடுவார்களா? அதாவது மிருக சீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்றும் செவ்வாயினுடைய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்திலும் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக செவ்வாய் திசை வரும். மிருக சீரிஷம் முதல் 2 பாதம் ரிஷப ராசியிலும் அடுத்த 2 பாதம் மிதுன ராசியிலும் இருக்கிறது. சித்திரை முதல் 2 பாதம் கன்னி ராசியிலும் அடுத்த 2 பாதம் துலாம் ராசியிலும் இருக்கிறது. அவிட்டம் முதல் 2 பாதம் மகர ராசியிலும் அடுத்த 2 பாதம் கும்ப ராசியிலும் இருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு அதிகப்படியாக 7 ஆண்டுகள் செவ்வாய் திசை. அதிகபட்சமாக 7 ஆண்டே அவருக்கு கர்ப்பத்தில் சென்றது போக 7 ஆண்டுகளே நடப்பதாக வைத்து கொண்டாலும் 7 ப்ளஸ் கூட்டல் செவ்வாய்க்கு அடுத்து ராகு ஒரு 18 ஆண்டுகள், 25. ராகுவுக்கு அடுத்தது குரு திசை ஒரு 16 ஆண்டு, 41 வயது குரு திசை. அப்பொழுது 41லிருந்து 19 வருடம் சனி திசை, 60 வயதிற்குள்ளாக அனைவரும் இறந்து விடுவார்களா அந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் என்றால் இல்லை. கிரக பலம் பெற்றவர்கள், லக்னத்தை சுபர் பார்த்தவர்கள், லக்னத்திலே குரு ஆட்சி பெற்றவர்கள், குரு அமைந்தவர்கள், புதன் அமைந்தவர்கள், சுக்கிரன் அமைந்தவர்கள், லக்னாதிபதி கேந்திர குணம் பெற்றவர்கள், இதுபோல பல விஷயங்கள் இருக்கிறது.
இதுபோல கிரக பலத்தை ஆராய்ந்து கிரக பலம் இல்லாதவர்களுக்கு அந்த திசையிலே மரணம் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. பிறப்பும் இறப்பும் தேவ ரகசியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒருவர் இந்த தேதியில் இறந்து விடுவார் என்று சொல்வதற்கு யாராலும் முடியாது. அப்படி சிலர் இருப்பார்களே ஆனால் எனக்கு அதை பற்றி தெரியவில்லை. நான் அறிந்த வரையிலே அற்ப ஆயுள், மத்தியமமான ஆயுள், தீர்க்க ஆயுள் இவ்வாறு பிரித்து சொல்லலாமே தவிர ஒருவர் இந்த வயதிலே இறந்து விடுவார் என்று சொல்வது கடினம். ஓரளவுக்கு இந்த திசையிலே அவருக்கு மரணம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லும் அளவிற்கு நம்மால் கணித்து விட முடியும். நம்மை படைத்த பிரம்மனை தவிர இதுதான் நடக்கும் என்று யாராலும் சொல்ல முடியாது என்பது காளிதாசருடைய வாக்கு. இருப்பினும் நம்மால் முயன்றவரை பலன் சொல்கின்றோம். அதற்கு மேல் இறைவனுடைய கையில் தான் இருக்கிறது. அனைத்தும் அறிந்தவர்கள் என்று யாரும் இல்லை. ஒரு விஷயத்தை பொது வெளியிலே வைப்பதற்கு முன் ஆராயாமல் நான் வைப்பதில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக அப்படி ஒரு சித்தர் பாடல் இருக்கிறது என்று மக்கள் தெரிந்து கொள்வதற்காகத்தான் அந்த பதிவையே நான் வெளியிட்டேன். என்னுடைய ஆராய்ச்சியிலும் பெரும்பாலான ஜாதகங்களிலே அந்த கருத்து உண்மையாகவே இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய தந்தை ஆறாவது திசையாக வந்த குரு திசையில்தான் இறந்தார். மற்றொரு நெருங்கிய உறவினர் நான்காவது திசையாக வந்த சனி திசையில் தான் இறந்தார். 48 வயதிலே இறந்தார். ஆக ஏதோ ஒரு உண்மை இருக்கிறது அதிலே. அதனால்தான் சித்தர்கள் அதை பாடலாக பாடி வைத்திருக்கிறார்கள். அந்த உண்மை என்னவென்று ஆராய வேண்டுமே தவிர இத்தனை லட்சம் மக்கள் இந்த நட்சத்திரத்திலே பிறந்திருப்பார்கள், ஆகவே அதை நாம் ஆய்வு செய்யாமலேயே அந்த கருத்தை வெளியிடுகின்றார்கள் என்று சிலர் குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். அவ்வாறு அல்ல. ஒரு விஷயத்தை பொது வெளியில் வைப்பதற்கு முன்னால் ஆராய்ந்து பார்த்துத்தான் அதில் ஏதோ ஒரு உண்மை இருக்கிறது என்று தான் நாம் பொது வெளியிலே சித்தருடைய பாடல்களை குறிப்பிட்டு சொல்கின்றோம்.
அன்பர்களே, இந்த பதிவிலே ஒரு விளக்கத்தை கண்டோம் ஜோதிடம் சம்பந்தமான. இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அன்பர்கள் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் வணக்கம்.